தேவமாதாவின் வணக்கமாதம் முதல் நாள் தியானம். தேவமாதா சர்வேஸ்வரனால் தெரிந்து கொள்ளப்பட்டதின் பேரில் ஒன்றாவது புனித கன்னி மரியாவின் மேலான பதவிக்கும், இரண்டாவது பூரண பரிசுத்த தனத்துக்கும், மூன்றாவது உயர்ந்த மகிமைக்கும் நியமிக்கப்பட்டவராகும். ஒன்றாவது, சர்வேஸ்வரன் ஆதியில் தமது திருக்குமாரன் மனித அவதாரம் எடுத்து உலகத்தை ரட்சிப்பார் என்று தீர்மானித்து அந்த திருக்குமாரனுக்கு தாயாராக இருக்கும்படிக்கு மற்ற பெண்களை தெரிந்து கொள்ளாமல் புனித கன்னி மரியாயை தெரிந்து கொண்டார். பரலோகத்தில் சம்மனசுகளும் பூலோகத்தில் மனிதர்களும் பெற்றுக்கொண்ட மகிமையும் பிரதாபமும் அவருடைய மகிமைக்கும் பிரதாபத்துக்கு முன் ஒன்றுமில்லாதது போல் இருக்கிறது. சர்வேஸ்வரனுடைய திருக்குமாரனுக்கு தயாரானதிலேயும் உண்டாக்கப்பட்ட சகல வஸ்துகளுக்குள்ளே மேலானவருமாய் சம்மனசுகளுடைய நவ விலாச சபைக்கு ராக்கினியானவருமாய் கிறிஸ்தவர்களுக்கு தாயாருமாய் மனிதர்களுக்காக மனு பேசுகிறவராய் இருக்கிறதுனாலேயும் அன்னைக்கு அனந்த பிரதாபம் உண்டு. சிநேகத்துக்குரிய தம்முடைய தாயாராகிய புனித கன்னி மரியா அடைந்த மேன்மையும் அன்னை பாவிகளுக்காக வேண்டி சர்வேஸ்வரனிடத்தில் அப்படிப்பட்ட அபிமானத்தை அடைந்திருக்கிறார் என்கிறதை பற்றியும் சர்வேஸ்வரனுக்கு ஸ்தோத்திரம் சொல்லி அந்த ராக்கினி பாதத்தில் விழுந்து அன்னைக்கு மேன்மைக்குரிய வணக்கத்தையும் செய்வோமாக. இரண்டாவது, தேவகுமாரனுக்கு தாயாரானவரும் பெண்களுக்குள்ளே ஆசீர்வதிக்கப்பட்டவரும் தெய்வீகத்துக்கு தேவாலயமாய் புனித கன்னி மரியா எவ்வளவோ புண்ணியமுள்ளவர் என்று சொல்லவும் கருதவும் முடியாது. அன்னையிடத்திலே ஓர் அற்ப பாவமும் அற்ப குறையும் காணப்படுவது இல்லை. அன்னையில் சகல புண்ணியங்களும் சகல சுகிர்தங்களும் விளங்குகிறதும் அல்லாமல் மாதா ஆத்துமத்தை அலங்கரிக்கிற வரங்களுக்கும் எண்ணிக்கை இல்லை. சர்வேஸ்வரனால் சம்மனசுகளுக்கும் மனிதர்களுக்கும் கொடுக்கப்பட்ட வரப்பிரசாதங்களை விட அன்னை அதிகமாய் பெற்று தேவ இஷ்ட பிரசாதத்தினால் பூரணமாய் அலங்கரிக்கப்பட்டு தேவ உதவிகளை கொண்டு எண்ணப்படாத பேறு பலன்களை அடைந்து பூர்வீகத்திலும் வருங்காலத்திலும் எப்போதும் சிருஷ்டிகளுள் நிகரில்லாதவராய் இருக்கின்றாள். நாமோவெனில் சர்வேஸ்வரன் தேவமாதாவுக்கு கொடுத்த வரங்களில் கொஞ்சமாகிலும் நமக்கு அவர் கொடுக்க வேண்டும் என்று மன்றாடி நாம் பரிசுத்தராகும்படிக்கு புனித கன்னி மரியாயை காட்டிய புனித மாதிரிகளை கூடிய மட்டும் கண்டு பாவிக்க பிரயாசைப்படுவோம். மூன்றாவது, சிருஷ்டிக்கப்பட்ட வஸ்து மோட்சத்தில் எவ்வளவு உயர்ந்த மகிமை அடையக்கூடுமோ அவ்வளவு உயர்ந்த மகிமையை புனித கன்னி மரியாள் அடைந்திருக்கிறாள். மோட்ச ராஜ்யத்தில் தமது திருக்குமாரனாகிய இயேசுநாதர் வலது பாரிசத்தில் புனிதர்களுக்கும் சகல சம்மனசுகளுக்கும் மேலாய் உன்னத சிம்மாசனத்தில் அமர்ந்து அதிமிக பிரதாபமுள்ள ராக்கினியாக தேவமாதா விளங்குகிறதை சகல மோட்சவாசிகளும் காண்பார்கள்.
சர்வேஸ்வரனை தவிர மற்ற அனைவரும் அந்த ஆண்டவளுக்கு கீழிருந்து மோட்சவாசிகள் எல்லோரும் ஊழியுள்ள காலம் அன்னையை வணங்கி சகலரும் நகரத்திலுள்ள பாவாத்துமாக்கள் முதலாய் அன்னையுடைய திருநாமத்தை கேட்டு சங்கி மேரையை தெண்டனிடுவார்கள். இவ்வளவு உன்னத மகிமையை அடைந்த நமது தாய்க்கு ஸ்தோத்திரம் சொல்லி அன்னையின் அடைக்கலமான ஆதரவுக்கு பாத்திரவான்கள் ஆகும்படி நாம் பிரயாசைப்பட வேண்டியது நியாயமாகாது. மோட்சராக்கினி தமது திருக்குமாரனிடத்தில் ஒரு விசையாகிலும் நமக்காக மன்றாடினால் எவ்வளவோ சகாயங்களை அடைவோம். நாம் அன்னையை தாழ்ச்சியோடு வணங்கி உண்மையான பட்சம் வைத்து நம்பிக்கையோடு சுறுசுறுப்போடும் வேண்டிக் கொண்டால் நமக்காக மன்றாடுவார் என்பதற்கு சந்தேகமில்லை. ஜெபம். இயேசுநாதருடைய திவ்ய தாயாரே, அநேகர் தங்கள் பாவத்தினால் கெட்டுப்போய் நரகத்தில் விழுந்து மோட்சத்துக்கு தெரிந்து கொள்ளப்பட மாட்டார்கள் என்ற பரம ரகசியத்தை ஆராய்ந்து எண்ணுகிற போது நான் மிகவும் பயந்து நடுங்குகிறேன். ஆகிலும் வேத பாரகர் எழுதியிருக்கிறபடி உமது பேரில் வைத்த நேசமான பக்தியானது மோட்சம் சேர்வதற்கு நிச்சயத்துக்கு அடுத்த அடையாளமாய் இருக்கிறதினால் ஆறுதல் அடைந்து தேறி சந்தோஷப்படுகிறேன். என் நல்ல தாயாரே, நான் உம்மை சிநேகித்து உமது பேரில் என் நம்பிக்கையெல்லாம் வைத்து கூடின மட்டும் எவ்விதத்திலும் உமக்கு ஊழியம் செய்ய ஆசையாயிருக்கிறேன். உமது பேரில் நம்பிக்கை வைத்து சாகும் வரையிலும் உம்மை சிநேகித்து உமக்கு ஊழியம் செய்தால் நான் சர்வேஸ்வரனால் தெரிந்து கொள்ளப்பட்டு உம்முடைய உதவியினால் பேரின்ப பாக்கியத்தை அனுபவிப்பேன் என்று நிச்சயமாயிருக்கிறேன். ஆனால் என் பலவீனமும் என் உறுதியின்மையும் உமக்கு தெரிந்திருக்கின்றதே. என் ஆத்துமத்தில் நீர் மூட்டின பக்தி ஒரு காலம் குறையாமல் மரணம் மட்டும் நிலை கொண்டு நான் இடைவிடாமல் உம்மை வணங்கி சிநேகித்து மன்றாடி மோட்சத்தை அடைந்து உம்மோடு கூட சதா காலமும் நான் இருக்கும்படிக்கு எனக்கு உதவி செய்தருளும். ஆமீன். இத்தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய சுகிர்த செபமாவது: பரிசுத்த கன்னிகையே, என் தாயே, என் ஆண்டவளே, என்னை வழி நடத்தியருளும். முதல் நாளில் செய்ய வேண்டிய நற்கிரிகையாவது தேவமாதாவின் பீடத்துக்கு சில புஷ்பங்களை சாற்றுகிறது.